பாமகவில் இணைந்த மிக முக்கிய பிரமுகர், மாற்று கட்சியில் வகித்த முக்கிய பொறுப்பான மாநில இளைஞரணி செயலாளர் பதவியே உதறிவிட்டு உன்னத தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் பாமகவில் இணைந்திருக்கின்றார். மூன்று மாவட்ட அரசியல் களத்தில் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது இந்த இணைப்பு. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமூர் கார்த்தி. மாற்றத்திற்கான தலைவர், வளர்ச்சிக்கான தலைவர், சமூக நீதிக்கான தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கான சொந்தங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றார். அதை கடந்து மிக முக்கியமான பிரமுகர்களுமே பாட்டாளி மக்கள் கட்சியை நோக்கி படையெடுத்து வராங்க. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியான ஆண்டாக இருக்கும் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி வரக்கூடிய ஆட்சியில் பங்களிக்கும் என்பதுதான் அத்தனை அரசியல் வல்லுநர்களுடைய கணிப்பாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியை நோக்கி முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு தளபதியாக பயணித்த ஒரு மிக முக்கியமான நபரான கள்ளிப்பட்டு ஆறுமுகம் அவர்கள் மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்திருக்கின்றார். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியை விலகிச் சென்று பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகிச் சென்று வேல்முருகன் அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியை தொடங்கிய பின்பாக கள்ளிப்பட்டு ஆறுமுகம் அவர்கள் அந்த கட்சியில பயணித்தார். அந்த கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் பதவி வரைக்கும் அலங்கரித்தார். அந்த கட்சிக்காக உழைத்தார். இப்பொழுது மாற்றத்திற்கான ஒரு அரசியலாக, சமூக நீதிக்கான ஒரு அரசியலாக, அடித்தட்டு மக்களின் உண்மையான உரிமை குரலாக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இருப்பார் என்பதை உணர்ந்து நாமும் அவரோடு பங்காற்றி இந்த மக்களுக்கான உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற சூழ்நிலையில் கள்ளிப்பட்டு ஆறுமுகம் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த இணைப்பு என்பது தமிழக அரசியல் களத்துல மூன்று மாவட்டங்கள்ல பெரும் அளவிலான ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கள்ளிப்பட்டு ஆறுமுகம் அவர்கள் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல அதிகம் பரிச்சயமான ஒரு நபர், மக்களுக்கான பிரச்சனைகள் முன்னின்று களமாடிய ஒரு நபர். அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்திருப்பது என்பது இந்த மாவட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எழுச்சி, ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய எழுச்சியோடு வலம் வந்துகிட்டு இருக்கு. மேலும் இது வலுவு கூட்டக்கூடிய வகையில இருந்திருக்கு. நேற்றைய தினம் பனையூர் அலுவலகத்துல பல நூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் படையோடு கள்ளிப்பட்டு ஆறுமுகம் அண்ணன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்னிலையில் தன்னை பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைத்துக் கொண்டார்.